சரிங்க. இந்த புழு அந்த இலை சாப்பிட்றத பார்த்தேன்.
ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம் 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 ஆமாம்.
அப்படியே அந்த ப்ரஷ் கட்டரில் அப்படியே கட் பண்ணிகிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரியே கட் பண்ணிகிட்டு வருது. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக இந்த நீங்கள் போடுற தலை வந்து எவ்வளோ நேரில் எவ்வளோ நேரத்தில் காலி பண்ணுவீங்க? அது
இது இது காலி பண்ணுறதுங்க ஒரு ஆறு மணி ஆறு மணி நேரத்தில் காலி பண்ணிடும்.
ஆறு மணி நேரத்தில் காலி ஆயிரும்.
எட்டு மணி நேரம் வரைக்கும் இப்போ இப்போ வரும் வரும்.
ம் வரும். அந்த காலையில் எத்தனை மணிக்கு போடுவீங்க புழுவுக்கு?
நான் காலையில் பாருங்க, இப்போ இப்போ தான் போட்டு முடிச்சிருக்குறோங்க.
ம் ம் சாயங்காலம் ஒரு தடவை போடுவீங்க.
இன்னும் சாயங்காலம் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு போடுவோம்.
ஒம்பது மணிக்கு போடுவீங்க.
அப்புறம் கா நம்ம மறுக்கா காலையில் தான் ஒம்பது மணிக்கு தான்.
ம் இப்போ இந்த பட்டுப்புழு செ செட்டு அதை sericulture பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த தழை வந்து பயிரிடணுங்க?
ம்
இந்த malberry.
பயிர் உங்களுக்கு நடவு பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு மாதம் விடணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சாதாரண விவசாயி. ஆனால் இப்போ ஒரு சாதாரணமான ஆள் இல்லை. பத்து ஏக்கரில் ஆட்டு பண்ணை, malberry விவசாயம், பட்டுப்புழு வளர்ப்பு, பப்பாளின்னு நிறைய சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தன்னோட ரெண்டு பிள்ளைங்களையும் டாக்டருக்கு படிக்க வச்சு, ரெண்டு பேர்த்தையும் டாக்டருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. இப்போ நினச்சா அவர் ஜாலியாக படுத்துக்கிட்டே வாழ்க்கையை வாழலாம். ஆனாலும் நான் இந்த விவசாயம் மூலியமாக தான்டா வளர்ந்தேன், இதை நான் விட மாட்டேன் அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் இந்த விவசாயத்தை கைவிடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
லைன் உடஞ்சிருக்க மாட்டேங்குங்க, பைப்பு லைன் உடஞ்சிருக்கு.
ம்
வரும் கொக்கு வச்சுக்குங்க.
மாடு நம்மளுதுங்களா?
மாடு நம்மளுக்கு தானே,
ஆ
மாடு நம்ம பைப்பு லைன் உடஞ்சிருக்கு. தண்ணி இரண்டு ஆறு ரூபாயில் அந்த கோட்டில்
ஆ எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா புஞ்சை புளியம்பட்டி பக்கத்தில் பட்டுப்புழு உற்பத்தி பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எப்படி pattupoochi வந்து வளர்க்குறாங்க, malberry சாகுபடி மூலயமா இந்த pattupoochi வளர்க்குறதுனால என்ன லாபம் வருது, இது எத்தனை நாட்களில் இது வந்து உற்பத்தி செஞ்சு எடுக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க வச்சுருக்குங்க.
ஓ, இதில் வந்து
சின்ன பொடி போட்டு அப்படியே அடிக்கிறது.
அப்படியே தட்டி விட்டுருங்க, கொஞ்சம் தட்டி காட்டுங்க.
ஆ அதில் தட்டுனா பூச்சி இப்போ தலை தின்னுட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ இப்போ தட்டக்கூடாது.
இப்போ தட்டக்கூடாது.
காலையில் இந்த சுண்ணாம்பு போடுறதுனால புழுவுக்கு ஒன்றும் ஆகாதுங்களா?
இல்லைங்க, போடணுங்க, மெயினாக போடணும்.
ஆ இப்போ இந்த பூச்சி வந்து இந்த புழு வந்து செட்டிலேருந்து கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ம் ஓரத்தில் வர பொழுது நிறைய விழுகுங்க.
கீழே அதை வந்து நம்ம எடுத்து போடணும் இல்லைங்களா?
ம் ஆ எடுத்து போடணும், எடுத்து போடணும்.
இது கையில் பிடிக்கலாங்களா?
கையில் பிடிக்கலாம்.
கொஞ்சம் எடுத்து.
இது எத்தனை நாள் புழுங்க?
இது உங்களுக்கு நாலாம் காய்ச்சல் போய் இப்போது எட்டாவது வேலை த தலை வச்சுருக்குது.
ம், எட்டாவது.
எட்டாவது வேலை, இன்னும் மூணு வேலை நாலு வேலை வைக்கணும்.
எட் ஆஹா. காய்ச்சல்னால் எனக்கு ஒன்றும் புரியல, அதனால் கேட்குறேன். இப்போ புழு கொண்டு வந்து விட்றாங்கல்ல, எட்டு நாள் புழு கொண்டு வந்து விட்றாங்க.
ஆமாம், எட்டு நாள் புழு கொண்டாந்து விட்டாங்கன்னா காய்ச்சலுங்கன்னா அது தீன் திங்காத நிற்கிங்க, சாப்பிடாதுங்க.
ஓ ஓ சரி சரி சரி. ஆ சரி.
அது ஒன்றரை நாளைக்கு சாப்பிடாதுங்க.
ஆ
மூணாம் காய்ச்சல் ஒன்றரை நாளைக்கு சாப்பிடாது, நாலாம் காய்ச்சல் நாலு நாளைக்கு சாப்பிடாது.
ஆ ஆ ம் ம்.
அதுதான் காய்ச்சலுங்கிறது.
ஓ, அதுதான் காய்ச்சல்.
ஆமாங்க, தலை திங்காதுங்க.
சரி.
அப்புறம் தான் தலை திங்குங்க.
ஆ ஆ
இது நாலாம் காய்ச்சல் முடிஞ்சு இப்போ எட்டு வேளை நாலு நாள் வச்சுருக்குறோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, இப்போ நாலு நாள் வச்சுருக்குறோங்க.
சரிங்க. ம்.
இன்னும் மூணு வேளை இல்லைன்னா நாலு வேளை வச்சா வலை வச்சிடணும். பழம் வந்துடும்.
அந்த கா அந்த காய்ச்சல் வந்து அந்த புழு இது இது இலை சாப்பிடாது.
ஏ இலை சாப்பிடாதுங்க,
அப்போ இலை போடக்கூடாதா இல்லை போடணுமா?
போடக்கூடாதுங்க, போடக்கூடாது.
போடக்கூடாது. ம் ம்.
இலை அது சாப்பிட்லின்னா இலை போடக்கூடாது, போடக்கூடாது.
போடக்கூடாது. ஆ. அந்த காய்ச்சல் ஒரு காய்ச்சலுக்கு எத்தனை நாளுங்க?
ஒரு காய்ச்சலுக்குங்க மூணு நாளுங்க, மூணு நாள் ஆறு வேளை, ஆறு வேளை.
மூணு நாள். மூ ஆறு வேளை. இந்த ஒவ்வொரு காய்ச்சலுக்கும் அந்த காய்ச்சல் வந்துச்சுன்னா எத்தனை நாளைக்கு சாப்பிடாதுங்க?
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, மூ மூணு நாள். அதானுங்க. மூ மூணாம் காய்ச்சல் மூ மூணு வேளைக்கு ஒன்றரை நாள் சாப்பிடாது.
ஒன்றரை நாள் சாப்பிடாது.
நாலாம் காய்ச்சல் நாலு வேளைக்கு ரெண்டு நாள் சாப்பிடாது.
மொதல் காய்ச்சலுக்கு
முதல் காய்ச்சல் அங்கே அங்கே அவிய அவிய ஜாக்கியில் இருக்குங்களா, அது தெரியாது நம்மளுக்குங்க.
ஜ அது தெரியாது. சரிங்க. ரெண்டாவது காய்ச்சல்?
ரெண்டாவதுங்க அதுதானுங்க மா ரெண்டாவது காய்ச்சல் தான் அவங்க கொடுக்குறாங்க.
சரி, ரெண்டாவது காய்ச்சலுக்கு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
அவங்க ரெண்டாவது காய்ச்சல் தான் இங்கே கொண்டாந்து கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
ம் ம். அஞ்சாந்தேதி இன்னைக்கு ப இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆகுது.
பாஞ்சாந்தேதி தான் வந்தது. நான் அஞ்சாந்தேதிங்க, பாஞ்சாந்தேதிங்க. அப்போ இன்றைக்கி கணக்கு போட்டுக்குவேன்.
ம் ம். பதினஞ்சு நாள் ஆகுது.
ஆ
பதினஞ்சு நாள் ஆகுது. இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
பத்து நாளும் கூட ஆகாதுங்க.
எட் எட்டு நாள்.
எட்டு நாள், எட்டு நாள் கூடு ஆயிருங்க.
இருபத்தி மூணு நாளில் வந்து உங்களுக்கு கூடு ஆயிரும்.
கூடு எடுத்துடலாம்.
ம்.
கூடு எடுத்து தழை நல்லா சத்தான தழை, நல்லா பராமரிப்பு இருந்தால் பரவாயில்லைங்க.
சரி. ம் ம் ம். நல்ல விவசாயம்தான், நல்ல வருமானம் தான்.
நல்லா நல்ல வருமானம் தான்.
இது ஒரு வருஷத்துக்கு எத்தனை இது போடுவீங்க?
தழை இருக்கிறத பொறுத்தும், நம்ம காட்டில் தழை வாரதை பொறுத்து வைக்கலாம்.
சரிங்க. ம் ம்.
மாதம் மாதம் வைக்கலாம். காடு அதிகமாக இருந்தால் மாதம் மாதம் வைக்கலாம்.
இப்போ இருபத்தி மூணு நாள்ன்றப்ப தாராளமாக ஒரு மாதத்துக்கு ஒன்று வைக்கலாம்.
ஆ மாதம் மாதம் வைக்கலாம்.
ம்
இப்போ உங்களுக்கு இந்த பாஞ்சாந்தேதி சொல்கிறது அடுத்த பாஞ்சாந்தேதிக்கு செட்டு க்ளீன் பண்ணி வச்சிடலாம்.
ம். வச்சிடலாம். நூறு முட்டை போடுறோம் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு ஐநூற்றம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சாயிரம் வருதுங்களா?
ஆ ஆ
ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்.
இதில் செலவுலாம் என்னென்ன செலவு இருக்குங்க?
செலவுங்கிறது உங்களுக்கு புழு வாங்குறது ஒரு செலவுங்க.
புழு எவ்வளோக்கு வாங்குறீங்க? ஒரு முட்டை எவ்வளோ ஆகுதுங்க?
அது நூற்றி இருபத்தஞ்சி புழு இப்போ வாங்கியிருக்கோங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய்.
நாலாயிரத்தி எட்நூறு. ஒரு நூற்றி இருபத்தஞ்சி முட்டைக்குமே நாலாயிரத்தி ஒரு ஐயாயிரரூவா வருதுன்னு வச்சுக்கோங்க.
நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி. ஆமாம்.
இது வேறு என்னென்ன செலவுகள் இருக்குது? கரண்ட்டு பில்லு,
சில செலவு கர கரண்ட்டு பில்லு அதிகமாக வராதுங்க. நான் லைட்டே போடுறது இல்லைங்களோ.
இந்த malberry செலவு தான் இருக்குது. ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
ஆ malberry செலவு தானுங்க. மருந்து, இந்த பேப்பரு, ஆள் செலவு. ம்.
இப்போ நம்மளோட உழைப்பு நம்மளோட உழைப்பு ஆ ரெண்டு ஆள் கண்டிப்பாக வேணும்.
நம்மளோட உழைப்பு. ரெண்டு ஆள் வேணும் கேரண்டி. ஆ, ரெண்டு ஆள் கண்டிப்பாக வேணும்.
ம். இது வந்து கரெக்டாக சரியாக முறையாக செஞ்சால் இது நல்லா லாபம்.
முறையாக செஞ்சால் நல்ல லாபம்.
நல்லா ம்.
ம், முறையாக செஞ்சால் நல்ல லாபம்.
சரிங்க. இது என்னதுங்க?
இது எனக்கு வலைங்க.
வலை. என்ன வலைங்க அது?
இது நெற்றிக்காய் வலைங்க.
நெற்றிக்கானா?
அதான் இது இது மேலே வச்சாதான் இது மேலே இப்படி வச்சுச்சிங்கன்னா மேலே ஏறி கூடு கட்டுங்க.
ஆ ஆ சரிங்க
ஒவ்வொரு வலையை பிரித்து வைக்கணும். இதில் ஆறு வலை இருக்குது.
சரிங்க சரிங்க.
ஆறு வலை இருக்குது. ஒவ்வொரு வலையை பிரித்து அங்கே மேலே வைக்கணும்.
மேலே வைக்கணும்.
மேலே வச்சா அந்த வலை மேலே ஏறி கூடு கட்டும்.
ம் ம் ம். இப்போ இந்த முட்டைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த முட்டை என்னது?
ஆமாங்க.
அது எதில் வருங்க? அதை காட்ட முடியுங்களா?
அது முட்டை வர்றது நாம் காட்ட முடியாதுங்க. அதுக்கு விதை கூடு எடுத்துகிட்டு போய் அவிய பூச்சி உற்பத்தி பண்ணி அந்த பூச்சி முட்டை வச்சு அதை எடுப்பாங்க.
ம் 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 ம்
அது நாம் இங்கே இல்லைங்க.
ம் ம்.
ம். முட்டை கூடுலேருந்து தாயந்து பூச்சி வெளியே வரும்.
சரிங்க.
அந்த வெளியே வந்த பூச்சி புடி பிடிச்சி அடைச்சி வச்சு தான் முட்டையை எடுக்கிறாங்க.
ம் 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 ம்.
ம்.
சரிங்க. கூண்டு எப்படிங்க இப்போ தனித்தனியாக எடுக்கணுமா? இந்த ஆ
ஆமாம் ஆமாங்க. அந்த வலையில் தனித்தனியாக கட்டுங்க. ஒவ்வொரு புழுவும் ஒவ்வொரு கூடு கட்டுங்க.
சரிங்க.
அது இந்த பருத்தி பஞ்சு எடுக்கிற மாதிரி தான் எடுக்கணும்.
எடுக்கணும். ஆ, இது ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி தான் நீங்களும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ. இந்த புழு வந்து எவ்வளோ நாள் இல்லைங்க வளரும்?
இப்போ இந்த புழு எட்டு எட்டு நாள் ஆச்சுங்க.
எட்டு நாள் ஆச்சு.
குஞ்சு பொரிச்சு எட்டு நாள் ஆச்சு.
நமக்கு எந்த ஸ்டேஜில் கொடுப்பாங்க கொண்டு வந்து?
அதான் நீங்கள் இப்போ நைட்டு தான் நேற்றுக்கு நே நேற்றுக்கிட்டு காலையில் தான் வந்தது.
நே இது வந்து காலையில் தான் வந்தது. இந்த பு புழுவாகவே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க இல்லைங்களா?
ஆ, நேற்றுக்கு காலையில் வந்தது. இந்நேரம் வந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
எதில் கொண்டு வருவாங்க? பாக்ஸில் கொண்டு வருவாங்களா?
பாக்ஸில் போட்டு வண்டியில் கொண்டு வராங்க.
ஓ சரி. செட்டு நீங்களாக ரெடி பண்ணாங்களா?
இல்லை, நாங்கள் போட்டோம்.
நீங்கள் போடுறது தான். இந்த மாதிரி தான் போடணுமா?
ஆமாங்க, இது மாதிரி தான் போடணும்.
ஆஹா. கீழே இந்த மாதிரி பேப்பர் விரிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்
அது புழுவுக்கு மட்டும் நியூஸ் பேப்பர் தனியாக போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க. ஆமாம். இல்லைங்க, அது ஜாக்கிக்காரர் போட்டதுங்க. அப்படியே சுருட்டி கொண்டாந்து வச்சுருவாங்க.
ஓ
அது ஜாக்கியிலேருந்து வந்ததுங்க பேப்பர்.
ஆஹா. இந்த கருப்பு கருப்பாக இருக்கு இல்லைங்களா, அது என்னதுங்க?
அது அதனுடைய
எச்சம்.
எச்சம்.
ஆஹா. இல்லை, எல்லா செடியும் சேர்ந்து வளர்ந்துக்குது.
ஆமாங்க, அது களை களைக்கு வ வளருங்க.
ம் ம்.
ஜாக்கியிலேருந்து வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள்.
ஜாக்கிங்கிறது ஜாக்கிங்கிறது என்னங்க அது?
மொட்டு மொ மொட்டு கொண்டு போய் வச்சு குஞ்சு பொரிக்கிறது.
ம் ம் அது வந்து சின்ன குட்டி புழுவாக வரும் இல்லைங்க?
ஆ, குட்டி புழு, எட்டு நாளத்த புழு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க.
குட்டி எட்டு நாள் புழு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் அந்த நியூஸ் பேப்பரில் போட்டு அதை வந்து
அவங்க நியூஸ் பேப்பரில் போட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க.
ம்
நாம் த ப வளர்த்துறோனுங்க.
ம் இந்த புழு வளர்கிறதுக்கு இந்த malberry தான் அதுக்கு.
malberry நல்லா சத்தாக சத்தாக இருக்கணும்.
ம் ம் இது ஒன்று தான் அதுக்கு உணவா?
தழை நல்லா சத்தான தழையாக இருக்கணும். புழு நல்லா வளருதுன்னா. இந்த ஒன்று தான் உணவு, வேறெல்லாம் உணவு இல்லை.
இந்த ஒன்று தான், வேறு எதுவுமே கிடையாது. ம் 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 சரி, malberry மட்டும்தான்.
வேறு எது வச்சாலும் வராது. malberry தழை மட்டும்தான் அதுக்கு உணவு. ஆமாம்.
ம் இது வந்து புழு கொண்டு வந்து விட்டதுலேருந்து நம்ம கூண்டு கட்டுறதுக்கு எத்தனை நாளைக்கு ஆகும்?
ஆ, கூண்டு கட்டுறக்கு ஒரு இருபத்தி மூணு நாள் ஆகுது.
இருபத்தி மூணு நாள்.
ஆ, இருபத்தி ரெ இருபத்தி ஒரு நாள்லேருந்து இருபத்தி மூணு நாள் ஆகும்.
ம் ம் இருபத்தி மூணு நாளில் உங்களுக்கு வந்து அந்த கூண்டு கிடச்சிரும்.
கூண்டு கிடச்சிரும், கூண்டு கிடச்சிரும்.
சரிங்க. இப்போ நம்ம எத்தனை எவ்வளோ இடத்துல வந்து நம்ம அந்த ஷெட்டு போட்டிருக்கோம், எவ்வளோ புழுக்கள் வந்து கொண்டு வந்து விட்ருக்கோம் அதுக்கு?
நான் ஒரு இருபத்தி ஒன்றுக்கு ஐம்பதுங்க செட்டு நீளம்.
ம் சரிங்க. ம் ம்
அப்புறம் இதில் ஒரு இரநூத்தம்பது பூச்சி வரைக்கும் வைக்கலாம். இரநூத்தம்பது முட்டை வரைக்கும் வைக்கலாம்.
இரநூத்தம்பது முட்டை,
ஆ ஆ இப்போ நூற்றி இருபத்தஞ்சி தான் வச்சுருக்குறேன் வச்சுருக்கிறேன்.
நூற்றி இருபத்தஞ்சி தான் வச்சுருக்கீங்க. அதாவது இரநூத்தம்பது முட்டைங்கிறது இரநூத்தம்பது புழுவா இல்லை?
ம் இல்லை இல்லைங்க, ஒரு முட்டைங்கிறது ஆயிரக்கணக்கான புழு இருக்கும்.
ம் ம் அந்த ரவுண்டாக சுருட்டி கொடுப்பாங்க.
அது இப்போ அவங்க சொல்கிறது ஒரு முட்டைன்னு கணக்கு.
ம் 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 ம்
அந்த ரவுண்டு ரவுண்டில் முட்டை விட்டுருக்கு, அதுதான் ஒரு முட்டைங்கிறது.
அதான் ஒரு முட்டை.
அதில் ஆயிரக்கணக்கான புழு இருக்கும்.
ம் ம் அந்த புழுவெல்லாம் க கால்குலேட் பண்ண முடியாது.
ஏ கால்குலேஷன் பண்ண முடியாது, கால்குலேஷன் பண்ண முடியாது, கால்குலேஷன் பண்ண முடியாது.
ம் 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 அது ஆயிரக்கணக்கான புழுக்கள் வந்து இந்த மாதிரி எத்தனை முட்டைகள் இருக்குங்க?
ஆ, அது நம்மளுக்கு தலை இருக்கிற நூ நூற்றி இருபத்தஞ்சி முட்டை.
நூற்றி இருபத்தஞ்சி முட்டை. ம் ம் மேலே ஒன்று வந்து காலியாக விட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு லேயரை
அதை மேலே இரநூறு வச்சா மேலே வைப்போங்க.
இரநூறு வச்சா மேலே வச்சிடலாம். ம் இப்போ அஞ்சு அஞ்சு லேயர் இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆமாம்.
அந்த அஞ்சு லேயருக்கு புழு வளர வளர அப்படியே மாற்றி வச்சுட்டே இருப்பீங்களா?
ஆ, மாற்றி வச்சுட்டே இருப்போங்க.
ம்
புழு புழு எந்த அளவுக்கு பெருசாகுதோ அந்த அளவுக்கு இடத்த மாற்றிட்டே இருப்போம்.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அந்த புழு வந்து மாற்றி வைக்கணுங்க?
மாற்றி வைக்கிறதுங்க முதல் காய்ச்சல் மூணாம் காய்ச்சலும் போது ஒரு தாட்டு மாற்றணுங்க.
ம் ம்
நாலாம் காய்ச்சலும் போது ஒரு தாட்டு மாற்றணும்.
ம் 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 சரிங்க.
ரெண்டு தாட்டு தான் நான் மாற்றுறோம். ம்
malberry இல்லாமல் வேறு என்ன தலையெல்லாம் இது சாப்பிடுங்க?
அது வேறு தழை சாப்பிடாதுங்க, சாப்பிடாது.
சாப்பிடாது. சரிங்க. அது malberry இதுக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சி முட்டைக்கு எவ்வளோ இடத்துல malberry சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
ஆ, நூற்றி இருபத்தஞ்சி முட்டைக்குங்க குறைஞ்சது ஒரு முக்கால் ஏக்கரை வேணும்.
முக்கால் ஏக்கர்.
முக்கால் ஏக்கர்
முக்கால் ஏக்கரில் வந்து போட்டால் அதுக்கு சரியாக இருக்கும்.
சரியாக இருக்குது. சரி, நான் நல்லா தழை நல்லா வந்துருச்சுன்னா முக்கால் ஏக்கர் சரியாக.
ம் ம் இதுக்கு வந்து டெய்லி தழை போட்டுக்கிட்டே இருக்கணுமா?
ஆமாங்க, டெய்லி ரெண்டு வேளை போடுவோம்.
ரெண்டு வேளை போடணும். கா காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு.
ரெண்டு வேளை போடுவோம். சாயங்காலம் ஒரு வேளை, ரெண்டு வேளை.
ம் இதை இந்த வேலையை பார்க்குறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியாக இருக்கு இல்லைங்களா?
இல்லைங்க, இந்த வேலையை பார்த்துட்டு வேறு வேலையும் பார்ப்போங்க.
பார்ப்பீங்க. இது இல்லாமல் ஆட்டு பண்ணையும் வச்சுருக்கீங்க.
ஆ ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம்.
வேறு என்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
வேறு பப்பாளி இருக்குங்க.
ம் பப்பாளி நம்மளது தான் போட்டது.
ம் த ஆமாம் ஆமாம், பப்பாளி இருக்குது.
ம் சரிங்க.
ம்
இப்போ நூற்றி இருபத்தஞ்சி முட்டை வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அந்த நூற்றி இருபத்தஞ்சி முட்டைகள் வந்து புழுவாக கன்வெர்ட் ஆகி புழுவாக வளர்ந்து அது வந்து கூண்டு கட்டுது இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த நூற்றி இருபத்தஞ்சி முட்டைக்கு எவ்வளோ கூண்டுகள் கட்டும்?
கூண்டுகள் நாம் தழை வைக்கிறது, தழையினுடைய சத்து நோய் வராது இருந்தால் அது நூற்றி இருபத்தஞ்சி கிலோவும் வரும்.
ம் ம் நூற்றி இருபத்தஞ்சி, அதாவது ஒரு முட்டைக்கு வந்து ஒரு கிலோ புழு அந்த மாதிரி கணக்கு வந்துடும்.
ஆ ஒரு கிலோ நல்லா ஏல்டு வந்தால் ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ வரும்.
அப்புறம் அதிலேருந்து புழு சாகிறது, நோய் வாய்ப்படுறது அப்புறம் குறையும்.
ஆ. ம் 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 நம்ம ஷெட்டு போட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த malberry வந்து சாகுபடி பண்ணிடணும் இல்லைங்களா?
ம் குறையும். அஞ்சு மாதத்துலேருந்து ஆறு மாதத்து வரைக்கும். ஆமாம் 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 ஆமாம்
ம். இந்த ஷெட்டு எப்படிங்க போடுறது? என்ன மாதிரி அமைக்கணும்? சைட்லலாம் ஓப்பனில் விட்டுருக்கீங்க,
ஆமாங்க. அது காற்றோட்டத்துக்கு தான் ஓப்பன் விட்ருக்குது. இதுக்கு மெயின் காற்றோட்டம் தான் முக்கியம்.
காற்றோட்டமாக இருக்கணும். ம் ம்
காற்றோட்டம் இல்லைன்னா பூ பூச்சி வராது.
வராது.
ம் காற்றோட்டம் தான் இதுக்கு மெயின் காரணம்.
ம் ம் ம்
ம்
இது கிளைமேட்டு மெயின்டைன் பண்ணணுமா? இந்த குளிர் காலத்துலலாம்
ஆமாம் ஆமாங்க. குளிர் காலத்தில் உங்களுக்கு ஹீட் பண்ணணும் கூடு கட்டும்போது.
ஹீட் பண்ணணும். கூண்டு கட்டும்போது லைட் போட்டு விட்ருவீங்களா?
கூடு கட்டு ஆமாம், லைட் போட்டு லைட் போட்டு விடுவோம்.
லைட்டு போட்டு சைடெல்லாம் வந்து
இல்லைங்கன்னா உங்களுக்கு கறி இருக்குது, கறி போட்டு விடுவோம்.
கறியும் போட்டு விடுவீங்க.
கறியும் போட்டு ஹீட் இருக்கும்.
அந்த ஹீட் இருக்கும். சைடு வந்து தார்பாய் போட்டு அடைச்சிருவீங்க.
ஆமாம், சைடு பூரா தார்ப்பாய் போட்டு வச்சு தார்ப்பாய்.
தார்பாய் போட்டு அப்போ அந்த கூண்டு கட்டுறதுக்கு சூடு இருக்கணும் இல்லைங்களா?
ஆ ஆ கூண்டு கட்டுறதுக்கு சூடு இருக்கும்.
சூடு இருக்கணும்.
ம்
மற்ற நேரத்தில் வந்து காற்றோட்டம் வசதி இருக்கணும்.
காட்டம் காற்றோட்டம் நல்லா வசதியாக இருக்கும்.
இந்த சைட்லலாம் அந்த ஹோல்ஸ் போட்டிருக்காங்களே செவுரில், அந்த மாதிரி அது எதுக்குங்க?
ஆமாங்க,
அது காற்று வர்றதுக்காக தான்.
அதெல்லாம் காற்று வரக்கு தானுங்க. ம் காற்று வரக்கு தான்.
இப்படி தான்
வெளிக்காற்று உள்ளே வந்து உள்ளுக்காற்று வெளியே போகிறோம். ம் வெளியே போகிறோம்.
வெளியே போகிறதுக்கு. சைடில் ஓப்பன் இருந்தாலும் ச இந்த சைடு வந்து காற்றோட்டம் இருக்கணும்.
காற்றோட்டம் எல்லா பக்கம் காற்றோட்டம் இருக்கும்.
ம்.
எல்லா பக்கம்.
இதுக்கு அரசு ஏதாவது உதவி பண்ணுறாங்களா அது ஆரம்பிக்கிறதுக்கு?
அரசு முதல்ல மானியம் கொடுக்குறாங்க.
ம் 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 அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு மானியம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ மா இப்போ மா மானியம் எச்சா கொடுக்குறாங்க.
ம்.
நாங்கள் போட்ட போது கம்மியாக தான் கொடுத்தாங்க.
கம்மியாக தான் கொடுத்தாங்க.
ம்
மானியம்னா எத்தனை பெர்சன்ட்? அதாவது இப்போ இந்த ஷெட்டு போடுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க?
இது எண்டரை செட்டு போடும்போது அப்போது இப்போ எட்டு வருஷத்துக்கு முன்னே அப்போ மூணு லட்ச ரூபாயாச்சு.
ம் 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 ம்
எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
சரிங்க சரிங்க.
இப்போல்லாம் மானியம் எச்சா கொடுக்குறாங்க. அது ஃபீல்டு ஆஃபீஸர் கேட்டால் தான் தெரியும் இப்போ கொடுக்குறது.
ம் ம் இப்போல்லாம் எப்படியும் ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா வரும் இல்லைங்களா?
இப்போல்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரும்.
கூட வரும். ம் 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 சரிங்க.
கூட வரும் கூட வரும்.
இந்த இது அமைச்சிருக்கீங்களா, இந்த ரேக்கு, இந்த ரேக்கு வந்து என்ன மரத்தில் அமைச்சிருக்கீங்க?
ஆ ரேக்கு ரேக் இது தென்னை மரத்தில் அமைச்சிருக்கு.
தென்னை மரத்தில். தென்னை மரத்துலேயே போட்டுக்கலாம்.
ஆ தென்னை மரத்துலேயே போட்டுக்கலாம்.
போட்டுட்டு இந்த டேப் அடிச்சிருக்கீங்களா, அந்த டேப்லாம் என்ன டேப்புங்க அது?
ஆமாங்க, அது இங்கே நாடா டேப்பு தானுங்க.
நாடா டேப் தான். இது நம்மளே பண்ணிக்கலாமா?
நாடா டேப்.
அவங்க இதுக்கு செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா?
ஏன் ஆசாரிக்கு வருவாங்க.
ம் ம் நம்மளும் செய்யலாம்.
நாமளும் செய்யலாம். ம் நாமளும் செய்யலாம்.
அது அவங்க செஞ்சாங்கன்னா அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ஆ நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
ம் ம் சரிங்க.
ம்
இந்த செட்டு போட்டோன்னா இந்த ரேக்கெலாம் வந்து எவ்வளோ நாளைக்கு வரும்?
இது நாம் பராமரிக்கிற பொறுத்து வர்றது.
சரிங்க சரிங்க. நிறைய தகவல் இதை பற்றி சொன்னீங்க.
ம்
இப்போ இந்த கூண்டு கட்டுது இல்லைங்களா, அந்த கூண்டு நூற்றி இருபத்தஞ்சி கிலோ வரும்னு சொன்னீங்க.
ஆ ஆ
அந்த நூற்றி இருபத்தஞ்சி கிலோ மார்க்கெட்டில் எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க?
மார்க்கெட் அதானுங்க மார்க்கெட்டு பொறுத்து.
ம்.
மார்க்கெட்டு நூல் மார்க்கெட்டு எப்படி இருக்குது அப்போ அதை பொறுத்து.
ச சராசரியாக என்ன இது வருங்க?
சராசரியாக ஒரு ஐநூற்றம்பது வருங்க.
கிலோவுக்கு கிலோவுக்கு ஐநூற்றம்பது ரூபா.
ம் கிலோ.
இப்போ இந்த சுண்ணாம்பு பொடி போடுறீங்க இல்லையா, அது எதுக்காக போடுறீங்க?
ஆமாங்க. சுண்ணாம்பு பொடி போடுறதுங்க உங்களுக்கு இந்த நோய் தாக்கல் வராதுங்க.
ம்
பெட்டு பதமாக இருக்குது.
ம் ம்
இது போடுற எச்சம் இருக்குங்களா, அது வாசம் வரும்.
ம் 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 அது கண்டிப்பாக போட்டே ஆகணுமா?
அந்த வாசத்தையெல்லாம் அடக்கிறதுக்கு போடுறது. காம கண்டிப்பாக போட்டாகும்.
ம். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ தேவைப்படுதுங்க இந்த சுண்ணாம்பு பொடி?
சுண்ணாம்பு பொடி ஒரு நாளைக்கு ஒரு கிலோ போடுவோம்.
ஒரு கிலோ போடணும்.
ம்
பட்டுப்பூச்சி வளர்க்குறத பற்றியும் நம்ம விவசாயம், இந்த malberry விவசாயத்தை பற்றியும் நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரி. ஆ நன்றிங்க, நன்றி.
ரொம்ப நன்றிங்க. உங்களை இது சம்மந்தமாக ஏதாவது கேள்வி இருந்தால், டவுட் இருந்தால் உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
ஆ கொள்ளலாங்க.
உங்கள் பேர், உங்களோட கான்டாக்ட் நம்பர் அது மட்டும் சொல்லுங்கள்.
அண்ணா ஆ என் பேர் அண்ணாமலை.
உங்களோட தொடர்பு. ம்
ஃபோன் நம்பரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு இருபத்தெட்டு நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்று.
ம் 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 சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து malberry விவசாயத்தை பற்றியும் பட்டுப்புழு வளர்ப்பை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.